இரட்டை மகன்களில் ஒரு மகன் இறந்துவிட்டான். உயிருடன் இருக்கும் ஒரு மகனை அழிக்க நினைக்கும் அப்பா. கடைசியில் தெரிய வரும் பெரிய உண்மை. கண்டிப்பா கடைசி வரை பாருங்க, பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஒரு மாலை நேரத்தில் வெண்ணிலா, கதையின் நாயகி, கணவன் மனோஜ் மற்றும் இரட்டை குழந்தைகளுடன் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது பயங்கரமான சத்தம். அடுத்து பார்த்தா மருத்துவமனையில் வெண்ணிலா கதறி அழுது கொண்டிருக்கிறாள். கணவர் மனோஜ் அவளை சமாதானம் செய்து கொண்டிருக்கிறான். விபத்தில் ஒரு மகன் இறந்து விட்டான். அதை நினைத்துதான் வெண்ணிலா அழுது கொண்டிருந்தாள். அவளால் அதில் இருந்து மீண்டு வர முடியவில்லை. இறந்த மகனை நினைத்தே கவலையில் இருந்தாள். என்ன இருந்தாலும் அவள் ஒரு தாய். தாயின் தவிப்பு எப்படி இருக்கும்? அது மிகப்பெரிய வேதனை. மனைவி இப்படி இருப்பதை பார்த்து மனோஜால் தாங்கிக்க முடியல. அதுக்கு கணவன் ஒரு முடிவு எடுத்தான். மனைவியிடம் சென்று, நாம இங்கேயே இருந்தா மகன் ஞாபகம் அதிகமா இருக்கும். அதனால நம்ம மூணு பேரும் என்னோட சொந்த ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்றான். அவளும் சரி என்று சொல்லி மனோஜ், வெண்ணிலா, இரட்டை மகன்ல ஒரு மகன் இறந்துட்டான், இன்னொரு மகன் கவின், மூணு பேரும் மனோஜோட சொந்த ஊருக்கு போறாங்க. அது ஒரு சின்ன கிராமம். அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. அவங்க கார் போய் அந்த ஊர்ல நிக்கிது. காரை விட்டு இறங்கி வெண்ணிலா வீட்டை பார்க்கிறாள். ஒரு பெரிய அரண்மனை போல இருக்கு வீடு. மனோஜ், வீடு ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா வெண்ணிலா, இது எங்க அப்பா அம்மா வாழ்ந்த வீடு. அவங்க ஞாபகம் இங்க நிறைய இருக்கு வெண்ணிலா. அப்போ கவின் வந்து, அம்மா வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னான். சரி கவின், தூரமா போகாம இங்கேயே சுத்தி பாரு என்று சொன்னாள். சிறிது நேரத்தில் கவினின் அலறல் சத்தம். வெண்ணிலா வேகமாக ஓடுகிறாள் சத்தம் கேட்ட திசையை பார்த்து. அங்கே கவின் கீழே விழுந்து அழுது கொண்டிருந்தான். அவனை அணைத்து கொண்டு, ஏன் இப்படி பண்ண? நான் தான் சொன்னேனே பத்திரமா விளையாடுன்னு சொல்லி வெண்ணிலா ரொம்பவே பதட்டமாகிறாள். ஏனென்றால் இப்போ இருக்கிறது கவின் மட்டும்தான். அவனையாவது பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப கவனமா இருக்கா. அவன் மேல ரொம்ப பாசமா இருக்கா வெண்ணிலா. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஒரே சந்தோஷமா இருக்காங்க. கவின் கூட ஓடி பிடிச்சு விளையாடுறா. ஊஞ்சலை கவினை ஆட்டி விட்டு சந்தோஷப்படுறா. வெண்ணிலா அந்த வீட்டின் மாடியில் உள்ள அறைக்கு செல்கிறாள். அங்கே ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தின் அருகில் செல்கிறாள். அப்போ அவள் முகன் முன் வந்து வேகமாக கத்துகிறான் கவின். சற்று பயந்து விடுகிறாள் வெண்ணிலா.
அம்மா நல்லா பயந்துட்டீங்களா? கவின் ஏன் இப்படி பண்ண? கொஞ்ச நேரத்தில் ரொம்ப பயந்துட்டேன். அம்மா இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்கேம்மா. அவன் பேச்சை இவளால் தட்ட முடியல. கவின் தான் இப்போ இவளுக்கு எல்லாமே. சரி என்று அந்த ரூமை சுத்தம் செய்து ஒரு மெத்தை போட்டு தருகிறாள். அதில் அவனை படுக்க வைத்து தூங்க வைக்கிறாள். அம்மா அப்பாவுக்கு என்னை ஏன் பிடிக்கலம்மா? அவருக்கு அண்ணன் நவீனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல அம்மாவுக்கு முகம் மாறிடுச்சு. அப்படிலாம் இல்லைப்பா, அப்பாவுக்கு நவீன் இல்லைன்னு கொஞ்சம் கவலையாக இருக்காரு, கொஞ்ச நாளில் மாறிடுவார் என்று சொல்லி அவனை தூங்க வைத்துவிட்டு கீழே செல்கிறாள். மனோஜிடம் நீங்கள் கவின் கிட்ட ஏன் பேச மாட்டீங்க? அவன் அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இல்லைம்மா, அவன் மேலே பாசம் இல்லாமல் இல்லை, அவனையும் எனக்கு பிடிக்கும் என்று சொல்லி தூங்குகிறான். இரவில் வெண்ணிலாவுக்கு ஒரு கனவு வருது. அதில் அவள் கருப்பு கலர் உடை அணிந்து வேகமாக ஓடுற மாதிரி இருக்கு. அவளை சுற்றி ஏதோ ஒரு சடங்கு நடக்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு கண் முழிச்சு பார்க்குறா, அது கனவு. காலை விடியுது. எழுந்த உடனே மகன் கவின் ரூமுக்கு போகிறாள். அங்கே கவின் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே இவள் கதவை திறந்தவுடன் சத்தம் கேட்கல. கவின் யார்கிட்ட பேசிட்டு இருக்க? இல்லைம்மா நான் யார்கிட்டயும் பேசலையேன்னு சொல்கிறான். ஆனால் அவளுக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குன்னு அவனோட பெட்ஷீட்டை விலக்கி பார்க்கிறாள். ஏதோ ஒரு பொருளை மறைத்து வைத்திருப்பதை கண்டுபிடித்து விட்டாள். கவின் என்ன அது? ஒன்றுமில்லை என்று சொல்கிறான். அவன் கையில் இருந்து பிடித்து பார்த்தால் செம ஷாக்கு. இறந்து போன மகன் விளையாடிய பொம்மை. இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு? அம்மா இது அண்ணன் பீரோல இருந்து எடுத்தேம்மா, இதை நானே வச்சுக்கிறேன். சரி வச்சுக்கோ என்று வெண்ணிலா சொல்ல கவினோ அம்மா என் பக்கத்தில் அண்ணனுக்கும் ஒரு மெத்தை போடுமா என்று சொல்ல இவளுக்கு செம ஷாக்கு. என்ன சொல்ற, எதுக்கு இப்படி சொன்ன? இல்லைம்மா அண்ணன் எப்பவும் என் கூட தான் இருப்பான், இப்போ அவன் இல்லாதது ஒரு மாதிரி இருக்குமா, அதனால்தான் ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்ல இவளுக்குத்தான் கவின் செல்ல பிள்ளையாச்சே. அவன் கேட்ட மாதிரி பக்கத்தில் ஒரு மெத்தை ரெடி பண்ணி வச்சுட்டா. அப்போது ஜன்னல் வழியாக பார்த்தா மனோஜ் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவள் கீழே இறங்கி சென்று பார்க்கும்போது அவர்கள் அங்கே இல்லை. மனோஜ் யார்கிட்ட பேசிட்டு இருந்த? இல்லை அவங்கெல்லாம் இந்த ஊர் மக்கள், நாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கோம்ல, அதனால் இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் பார்ட்டி ஒன்று வச்சுருக்கேன், ஊரில் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நைட் ரெடியாக இருன்னு சொல்லிட்டு மனோஜ் போகிறாரு. இவளுக்கு இவர் பொய் சொல்கிற மாதிரி தெரியுது. நைட் பார்ட்டி நடக்குது. வீட்டுக்கு ஊரில் இருக்கிற எல்லாரும் வராங்க. வரவங்க எல்லாரும் வெண்ணிலாவை ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
அவங்க எல்லாரும் பேசுகிற மொழி இவளுக்கு புரியவே இல்லை. அவள் ஒரு ஓரமாக நிற்கிறா. அப்பன்னு பார்த்து ஒரு பாட்டி வராங்க அந்த வீட்டுக்கு. அந்த பாட்டி கிட்ட யாருமே பேசலை. அவங்க வெண்ணிலா கிட்ட வராங்க. இந்த ஊருக்காரங்க ரொம்ப மோசமானவங்க, இவங்களை யாரையும் நம்பாத, அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசிட்டு இருக்காங்க. இவ அதெல்லாம் காதில் வாங்கிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு விஷயமா, உன் இறந்து போன பையன் என்கிட்ட பேசினான் அப்படின்னு சொல்ல இவ காது இப்பதான் கேட்குது. என் பையன் இறந்து போயிட்டான், உங்ககிட்ட எப்படி பேசினான்னு சொல்றீங்கன்னு அதிர்ச்சியா கேட்டா. என்கிட்ட அந்த பவர் இருக்குன்னு அந்த பாட்டி சொல்ல இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்குள்ள மனோஜ் வரவே அந்த பாட்டி அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. இவ அந்த பாட்டி சொன்னதை பெரிய விஷயமா எடுக்கல. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால அதை பெருசா இவ எடுத்துக்கல. அன்னைக்கு நைட் தூங்கும்போது அதே போல கனவு வருது. அவளை சுத்தி ஏதோ சடங்கு நடப்பது போல். திடீர்னு கண் திறந்து பார்க்குறப்ப கனவு. முன்னாடி பார்த்தா கவின் நிற்கிறான். என்னப்பா இங்கே என்ன பண்ற அப்படின்னு கேட்க, அம்மா நவீன் உன்னை பார்க்கணும்னு சொன்னாமா என்று சொன்னான். இவளுக்கு ஒன்றும் புரியல. மனோஜை எழுப்ப பார்த்தாள். அம்மா அப்பாவை எழுப்பாதீங்க, நவீன் உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்றாம்மா, இங்கே மட்டும் வாங்கம்மான்னு சொல்றான். வெண்ணிலா அதிர்ச்சியோடு எழுந்து அவன் பின்னாடியே போறாள். அங்கே போய் பார்த்தா கவின் மட்டும்தான் இருக்கான், நவீனை காணும். கவின் ஒரு கண்ணாடியை கொடுத்து, அம்மா இதில் உங்கள் முகத்தை பாருங்க அப்படின்னு கொடுக்குறான். அவளும் அந்த கண்ணாடியை வாங்கி பார்க்கிறாள். அதில் இறந்து போன மகன் நவீன் பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்கு. பயத்தில் அவ கண்ணாடியை கீழே போட்டுடுறா. டக்குன்னு பார்த்தா லைட் எல்லாம் ஆன் ஆகுது. திரும்பி பார்த்தா மனோஜ், அப்புறம் அந்த ஊர் மக்களும் நிற்கிறாங்க. மனோஜ் வந்து கவினை தூக்குகிறான். ஊர் மக்கள் இவளை இழுத்து கொண்டு போய் படுக்க வைத்து ஊசி போடுறாங்க. இவளுக்கு அப்படியே மயக்கம் வருது. காலையில் கண் திறந்து பார்க்குறா. அவள் ரூமில் இருக்கிறா. அவளுக்கு அடிக்கடி ஒரு கனவு வரும்ல, அதுதான் என்று நினைத்து வெளியே போகிறாள். அங்கே மனோஜ் காஃபி போட்டு கொடுத்தார். மகன் கவின் விளையாடி கொண்டிருந்தான். அப்போ குப்பை போடலாம்னு குப்பை தொட்டியை திறந்தாள். அதில் உடைந்த கண்ணாடி துண்டுகள் இருக்கு. நைட் அவ கீழே போட்டு உடைத்த கண்ணாடி. இவளுக்கு அப்போதான் புரிந்தது. அப்போ நம்ம கண்டது கனவு இல்லை, நைட்டு ஏதோ நடந்திருக்குன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறா. மகன் கவின் மேலும் இவளுக்கு சந்தேகம் வருது. அதுக்கு ஒரு ஐடியா பண்ணா. கவினை மெதுவாக பின்னாடி இருக்கிற ஊஞ்சல் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனான். அதில் உட்கார வைத்து ஃபோட்டோ எடுத்தாள். அந்த ஃபோட்டோவை பார்த்து அதிர்ச்சியானாள்.
அதில் வெறும் ஊஞ்சல் மட்டும்தான் இருக்கு. மகன் கவினை காணவில்லை. ஆனால் அவன் ஊஞ்சலில் தான் விளையாடி கொண்டிருக்கிறான். இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போதான் அவளுக்கு அந்த பாட்டி ஞாபகம் வருது. அவங்கள தேடி போறா. அந்த பாட்டிக்கிட்ட நடந்த எல்லாம் சொல்றான். அந்த பாட்டி உன் வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போ என்று சொன்னாள். பாட்டியும் வெண்ணிலாவும் வீட்டுக்குள்ள போறாங்க. மனோஜ் இருக்கிற மாதிரி தெரியல. உன் மகன் எங்கே என்று பாட்டி கேட்டாள். மகன் இருக்கிற ரூமுக்கு கூட்டிட்டு போறாள். அவனை பார்த்ததும் பாட்டிக்கு அதிர்ச்சி. திரும்பி பார்க்குறாங்க. மனோஜ் மற்றும் ஊர் மக்கள் எல்லோரும் இருக்காங்க. ஊர் மக்கள் பாதி பேர் அந்த பாட்டியை இழுத்துட்டு போறாங்க. மனோஜ் மகன் கவினை தூக்குகிறான். இவள் ஊர் மக்கள் இழுத்துட்டு போறாங்க. கவினும் அம்மா அம்மான்னு கத்துறான். அவனை விட்டுருங்க கத்துகிறாள் வெண்ணிலா. அங்கே ஊர் மக்கள் எல்லோரும் கருப்பு கலர் உடை அணிந்திருந்தார்கள். இவளுக்கு வெள்ளை கலர் ஆடை போட்டு விட்டுருக்காங்க. மகன் கவினும் அங்கதான் இருக்கான். இவ கொஞ்சம் மயக்கத்துல இருக்கிறா. அப்போ மனோஜ் வந்து வெண்ணிலா கிட்ட, நமக்கு இவன் வேண்டாம், இவனை அனுப்பிட்டு இறந்து போன மகன் கவினை வர வைப்போம் என்று சொல்றாரு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல. இவளால் கத்த கூட முடியல. மகன் கவினை இழுத்துட்டு போறாங்க. இவ கையை தூக்கி கவின் கவின்னு சொல்லிட்டே மயக்கமாயிடுறா. கண்ணை திறந்து பார்த்தா ரூம்ல படுத்துட்டு இருக்கா. மெல்ல எழுந்து கதவை திறக்கிறா. ஆனா திறக்க முடியல. எப்படியோ திறந்துடுறா. பார்த்தா கீழே மனோஜ் சில பேர்கிட்ட பேசிட்டு இருக்கான். மகன் கவினை தேட ஆரம்பிக்கிறாள். ஆனா அவன் எங்கும் இல்லை. ஒரு பெட்டியில் யாரோ சினுங்கிற சத்தம் கேட்க திறந்து பார்க்கிறாள். அங்கே மகன் கவின் இருக்கிறான். அவனை தூக்கி கொண்டு வீட்டின் பின்புறம் சென்று தப்பிக்க பார்க்கிறாள். அப்போது மனோஜ் பார்த்து விடுகிறான். மகனை கூட்டிக் கொண்டு காட்டு பாதையில் வேகமாக ஓடுகிறாள். எப்படியோ மனோஜ் அவளை பிடித்து விடுகிறான். அப்போது அவனிடம் இருந்து தப்பிக்க கணவன் மனோஜை செம்ம அடி அடிக்கிறாள். கடைசியில ஒரு பெரிய கல்லை தூக்கி அவன் மேல் போட போகிறாள். அவனும் என்னை கொன்றுவிடு என்று கத்துகிறான். அவள் கல்லை தூக்கி வேறு இடத்தில் போட்டுவிட்டு மகன் கையை பிடித்து ஓடுகிறாள். கணவன் மனோஜ், வெண்ணிலா போகாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்று கத்துகிறான். நம்ம பையன் இறந்துட்டான், உன் கூட நம்ம பையன் இல்லை, நமக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருந்தான், அவனும் இப்போ உயிரோடு இல்லை என்று சொல்ல வெண்ணிலா அதிர்ச்சி ஆகிறாள். அவன் மட்டும் இல்லை, நமக்கும் இது அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆமாம், முதல்ல ஒரு விபத்து நடந்திருக்கும்ல, அப்போது காரில் வெண்ணிலா, மனோஜ், மகன் நவீன் இருப்பாங்க. விபத்தில் மகன் நவீன் இறந்துட்டான். அந்த இழப்பை வெண்ணிலாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டிற்கு வந்த நாளில் இருந்தே ஒரு பொம்மை வைத்து நவீன் பேருக்கு பதில் கவின் என்று சொல்லி, நீங்க ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தைகள், அண்ணன் நவீன் இறந்துட்டான், தம்பி நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்று கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள்.
அக்கம் பக்கம் எல்லோரும் இவளுக்கு மனநிலை சரியில்லை என்று மனநிலை மருத்துவமனைக்கு ஃபோன் செய்து அவர்கள் வந்து இவளை கூட்டிக் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் மனோஜுக்கு வெண்ணிலா மேல் அவ்வளவு பாசம். தினமும் சென்று வெண்ணிலாவை பார்த்து வருவான். ஆனால் அவளிடம் எந்த ஒரு முன்னே முன்னேற்றமும் இல்லை. அதனால் அவளிடம் நாம் மூணு பேரும் என்னோட சொந்த ஊருக்கு போகலாம்னு சொல்லி அவளுடைய சிகிச்சைக்கு சிகிச்சைக்காகத்தான் இந்த ஊருக்கு வந்திருப்பாங்க. அவள் மகன் கவினிடம் பேசியதெல்லாம் அவளுடைய கற்பனை தான். அப்படி ஒரு மகன் இல்லை. எந்த இடத்திலும் மனோஜ் கவினிடம் பேசியிருக்க மாட்டான். ஏனென்றால் அப்படி ஒரு மகன் இல்லை. மனைவி கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று மனோஜுக்கு தெரியும். இதையெல்லாம் அவன் சொல்லவே வெண்ணிலா குழப்பத்தில் குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாள். அவளுடைய கற்பனை உருவம் கவின் அம்மா இங்க வாங்க போகலான்னு கூப்பிடுறான். இவள் எவ்வளவு மனநோயில் இருந்தால் அவன் அழைத்ததும் அவன் கையை பிடித்து வேகமாக ஓடுகிறாள். மனோஜும் வெண்ணிலா வெண்ணிலா என்று கத்திக்கொண்டே அவள் பின்னால் ஓடுகிறான். ஒரு பழைய நெல் குடோன் உள்ளே ஓடுகிறார்கள். படி ஏறி மேலே செல்கிறாள். மனோஜும் மேலே சென்று அவள் கையை பிடித்து வா போலாம் என்று கூப்பிடுறான். ஆனால் அவளோ நான் என் மகன் கவினை விட்டு வரமாட்டேன் என்று சொல்றா. மனோஜுக்கு கோபம் வந்து கத்தி அப்படி ஒரு மகன் நமக்கு இல்லை என்று சொல்றான். அவன் கத்தும் போது அந்த கற்பனை பையன் அங்கு இல்லை. அவள் அவன் அவனை தேடுகிறாள். அப்போது கவின் கீழே நிற்பதை பார்க்கிறாள். கவின் நீ அங்கே இரு, நான் கீழே வரேன் என்று சொல்கிறாள். அப்போதுதான் மனோஜுக்கு ஒரு யோசனை வருது. இவள் வழியே போனால்தான் இவளை காப்பாற்ற முடியும் என்று இவள் கற்பனையில் இருக்கும் அந்த கவினை கொன்றால்தான் இவள் பழைய நிலைக்கு வருவாள் என்று மேலே இருக்கும் ஒரு பெரிய மூட்டையை கீழே தள்ளிவிட்டான். ஐயோ கவின் என்று கத்தினாள். மகனுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற கோபத்தில் கணவன் மனோஜை மேலே இருந்து கீழே தள்ளிவிட்டாள். உடனே வேகமாய் கீழே இறங்கி முதலில் கணவன் கீழே விழுந்தாரே அவரை பார்ப்பாள் என்று நினைத்தால் அவள் அந்த மூட்டையை நகர்த்தி மகனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கிறாள். ஆனால் அங்கு அந்த கற்பனை மகன் இல்லை. உடனே கணவன் மனோஜை பார்த்தால் அவர் இறந்து விட்டார். பாவம், அவர் தன் மனைவியை இந்த மனநோயிலிருந்து காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அவள் கையாலே மரணமடைந்தார். அப்புறம் என்ன, இறந்த மகன் நவீன் கல்லறையின் பக்கத்திலே மனோஜின் கல்லறையும் அமைத்தனர். இரண்டு கல்லறையிலும் அமர்ந்து பார்த்துவிட்டு நம்ம வெண்ணிலா காரில் ஏறுகிறாள். காரில் பார்த்தால் பக்கத்தில் கணவர் மனோஜ் உட்கார்ந்திருந்தார். பின்னாடி இறந்த நவீன் கற்பனை மகன் கவின் இருந்தார்கள். இப்போது அவளுடைய கற்பனை உலகத்தில் அவள் கணவன் மனோஜும் சேர்ந்து விட்டான். இப்போ ஒரு வீட்டில் அவளின் கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.